சங்கந்தரு தங்கத்தமிழ் வங்கக்கடல் பொங்கும் இளம் சிங்க குரல் எங்கு மேல ஒன்றே குலம் என்றே சொல்லி வாழ்ந்த இனம் சங்கந்தரு தங்கத்தமிழ் வங்கக்கடல் பொங்கும் இளம் சிங்கக் குரல் எங்கும் மேல ஒன்றே குலம் என்றே சொல்லி வாழ்ந்த இனம் பண்டு கொட்டு கொண்டு கொடுத்த இனம் உண்டு குழுக்க வந்த கூட்டம் சிந்து முடிந்த சீர்குலையவே ஒரு ஜாதி பல ஜாதி ஆனதே அதனால் பலவீனமானதே

செயலற்று கிடந்த வந்தது நடக்கும் இருளை நகர்த்தும் பகல்போல் நடக்கும் இருளை நகர்த்தும் பகல்போல் நாளும் வந்தது கோலும் தொலைந்தது ஒதுக்கியே தீர்வது ஒடுக்கப்பட்டோருக்கு இடஒதுக்கியது என எதிர்மீச்சல் போட்டு எழுந்து நின்றது திராவிட இயக்கம் தென்னக மயக்கம் தீர்க்கம் அனைந்தது தேடக்கடைக்காட தெள்ளமுதாய் தேமது கீத இசையாய் தேன்பாகும் தினைமாகும் எனது ஒரு கவிட்டார சோழில் விருந்தாய் திக்கத்த மக்களுக்கு நிசங்காற்று விலஒலியாய் வாய்த்த நற்பயறு வாராது வந்த மாமணி வகுப்புவாரி வீதாச்சாரம் பிற்படுத்த ஒரு வாழ்வுக்கு ஒரு வரப்பிரசாதம் வந்ததை தொலைப்போமா வஞ்சக வளர்ந்ததை விழுவோமா வென்றதை தின்று வாயில் வந்ததை உணரும் மனிதர் தகுதி திறமைகளை எழுதி பேசி நயமாக நஞ்சை கலக்கின்றார் வந்ததை வாயில் வந்ததை உணரும் மனிதர் தகுதி திறமைகளை எழுதி பேசி நயமாக நஞ்சை கலக்கின்றார் நாட்டு மக்கள் உள்ளத்தை குழப்புகின்றார் அழகாக முடிச்சவிட்டால் விடுவார் உண்டோ என பாதேந்தன் கேட்டதைத்தான் நான் கேட்கின்றேன் அழகாக முடிச்சவிழ்த்தால் விடுவாருண்டோ ஆண்டவன் படத்தில் அனைவரும் சமனெனில் அவன் ஜாதிக்கு மட்டும் தங்கத்தால் மூளை செய்து தலைக்குள்ளே வைத்தானா ஆண்டவன் படத்தில் அனைவரும் சமனெனில் அவன் அவன் உயர்ஜாதிக்கு மட்டும் தங்கத்தால் மூளை செய்த தலைக்குள்ளே வைத்தானா மற்ற ஜாதிக்கெல்லாம் மண்டைக்குள் இருப்பதென்ன களிமண்ணா சுண்ணாம்பா கங்கையைப் போல் வடமொழியில் தந்த கங்கையை போல் வடமொழியில் கவிதை தந்த வால்மீகி வியாசன் எல்லாம் பிரம்மதேவன் கால் பெற்ற பிள்ளைகளே வள்ளுவன் யார் கப்பன் யார் இளங்கோவழிகள் ஒட்டக்கூத்தர் இவரெல்லாம் யார் யார் பிரம்மன் தலையிலே பிறந்ததில்லை இவர்கள் ஆனாலும் தமிழ் மொழியின் இமயங்கள் நாற்பத்தி மூன்று ஆண்டுகளாய் நான் பெற்ற சுதந்திரத்தில் தகுதிக்கும் திறமைக்கும் தரப்பட்ட வாய்ப்புகளால் கிழித்ததென்ன தைத்ததென்ன நாற்பத்தி மூன்று ஆண்டுகளாய் நான் பெற்ற சுதந்திரத்தில் தகுதிக்கும் திறமைக்கும் தரப்பட்ட வாய்ப்புகளால் கிழித்ததென்ன என்ன தைத்தது என்ன கிழித்து தைத்ததுதான் என்ன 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 எதற்காக திறமை அது தேவையா என்று நாம் என்றுமே கேட்டதில்லை ஆனால் ஏகனைவன் வித்தை கற்க இந்த சாத்திரம் அனுமதிக்கவில்லை எதற்காக திறமை அது தேவையா என்று நான் என்றுமே கேட்டதில்லை ஆனால் ஏகனைவன் வித்தை கற்க இந்த சாத்திரம் அனுமதிக்கவில்லை அவன் வில்லில் விஜயனையும் வெல்வான் என்று கட்டை விரலை காணிக்கையாக பெற்றுக்கொண்ட நியாயம் தவம் செய்தான் சம்பூக சூத்தரன் தவம் செய்தான் சம்பூக சூத்தரன் தகுதி அவனுக்கு ஏவி என சேரி அவன் தலைவெட்டிச் சாய்த்த கதை பிராமபரம் பரலாறுன்றோ கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக இன்னாளில் லவனம் கேட்டால் கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக இன்னால் லவனம் கேட்டால் பட்டை உரியும் கட்டை விரலோ தலையோ காணிக்கியாக இன்னால் லவனம் கேட்டால் பட்டை உரியும் சுடுகாட்டில் அவன் கட்டை வேணும் என்ன இது என்றைக்கு இல்லாத வெப்பம் தலைமை கவிதையிலே என்ன இது இல்லாத வெப்பம் தலைமை கவிதையிலே என கேட்க தோன்றுகிறதா பிறகு முதலுக்கே மோசம் வந்த பின்னர் என்ன இது என்றைக்கே இல்லாத வெப்பம் தலைமை கவிதையிலே என கேட்க தோன்றுகிறதா பிறகு முதலுக்கே மோசம் வந்த பின்னர் முயலாக அமையாக கிடத்தல் என்றா ஆயிரம் அடி பள்ளத்து விழுந்தவனை கைதூக்கி கரையேற்றும் நேரத்தில் ஆயிரம் அடி பள்ளத்து விழுந்தவனை கைதூக்கி கரையேற்று நேரத்தில் கனமான பாறை ஒன்று அவந்தலையை உருட்டிவிட எத்தனைக்கும் கனமான பாறை ஒன்று அவந்தலை உருட்டி விட எத்தனைக்கும் உழுத்தர்களை கண்டால் உதைக்கத்தான் வேண்டும் ஓட ஓட விரட்டத்தான் வேண்டும் ஆறிலும் சாவுதான் நூறிலும் சாவுதான் ஆறாவது ஆகட்டுமே இந்த ஆட்சிதான் போரட்டுமே

சிசுவாக பிறக்கும் போதே சிம்மாசனத்துடன் பிறந்தோம் பிறந்தது போல குடையா கொள்கையா கொற்றக்குடையா கொள்கையா எது வேண்டுமெனில் கொள்கையை விட்டு பிழைக்க வேறு நபர் பாருங்கடையா கொள்கையா எது வேண்டுமெனில் கொள்கையை விட்டு பிழைக்க வேறு நபர் பாருங்கோம் ஆட்சி வரும் போகும் நிலையல்ல ஆட்சி வரும் போகும் நிலையல்ல ஐயா அண்ணா நிறுத்த கொள்கை போகாது வாழும் நிலையாக ஆட்சி வரும் போதும் நிலை ஐயா அண்ணா வகுத்த கொள்கை போதாது வாழும் நிலையாக எனவே ஆட்சி இருப்பினும் இல்லாதிருப்பினும் தன்மான உயிர் அனுமதிப்போம் ஆட்சி இருப்பினும் இல்லாதிருப்பினும் தன்மான உயிர் அனுமதிப்போம் தமிழர் இனமான இன்றுமே காப்போம் கொண்ட குறிக்கோளை பழித்து கண்டபடி பேசும் பிறவிகளை பார்த்தால் எனக்கு மாத்திர போவோம்ல கொண்ட குறிக்கோளை பழித்து கண்டபடி பேசும் பிறவிகளை பார்த்தால் போனார் வெங்காயம் என்பார் பெரியார் கோபத்தில் கொண்ட குறிக்கோளை பயிர்த்து கண்டபடி பேசும் பிறவிகளை பார்த்தால் போடா வெங்காயம் என்பார் பெரியார் கோபத்தில் வளம்பெரிய தமிழ்நாட்டில் தமிழர் அல்ல வால் நீட்டினால் உதைதான் கிடைத்திடும் என்று உழைப்பார் பாவேந்தர் நாராச பேச்சாளர் ஆபாச எழுத்தாளர் காணின் நமது அண்ணா அவர்களை நடுங்கா நாக்கழகர் நரகல் நடையழகர் என கையாண்டு புரிந்திடுவார் ஆத்திரம் தாங்காமல் தானே அம்பேத்கர் அரசியல் சட்டத்தையே தேவைப்படும் கொளுத்த வேண்டும் என கொந்தளித்தார் எந்த தலைமுறையும் இந்த தலைவர்கள் போல் இனி ஒரு முறை காண்பதில்லை அந்த தலைவர்களின் எண்ணங்கள் வெற்றி பெற சூழ்நடைப்போம் சுடமுகம் தூக்குவோம் இடர்வள வலிமும் எதிர்த்து நிற்போம் வெற்றி காண்போம் வணக்கம்